ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட வீட்டில் நாங்கள் ஒரு Garden House செஞ்சாங்க. ஏன்னாண்டா எங்களோட சைக்கிள்கள், இந்த கார்டன் சாமான்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் கட்டாயம் தேவைன்றதால் வெளியால் Garden House செஞ்சாங்க. ஆனால் ஃபுல்லாக செஞ்சு முடியலை. இதில் தொடக்கத்தில் எவ்வளோ வேலை முடிச்சிருக்கோம்னு சொல்லி இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. ப்ளஸ் என்னென்ன சாமான் எங்கே வாங்கினாங்கன்னு சொல்லியும் காட்டுறேன் பாருங்க. முக்கியமாக கல்லுகள் பதிக்கிற, கீழே பதிக்கிற கல்லுகள் எல்லா சாமானும் ஹோன் பாக்கெலாம் வாங்கினாங்க. இந்த கார்டன் ஹவுஸும் ஃபேட்டிஷ் ஹவுஸாக செஞ்ச ஹவுஸாகவே வரும். நாங்கள் அதை பார்ட்ஸ் பார்ட்ஸாக வரும், அதை பூட்டணும். முதல்ல அந்த கீழ் ஃபவுண்டேஷன் எப்படி செய்கிறோம்ன்ற முடிச்சு போட்டு தான் அதுக்கு பிறகு தான் இந்த Garden House செய்யலாம். எப்படி செஞ்சுருக்கோம்னு பாருங்க. எங்களோட வீட்டிலேயே பழைய கல்லுகள், இந்த சின்ன சின்ன கல்லுகள் எல்லாம் இருந்தது. அதால் நாங்கள் அந்த கல் போடுற கீழே போடுற கல்லுகள் வாங்கல, அந்த பதிக்கிற கல் தான் வாங்கினாங்க. ப்ளஸ் அந்த உள்ளுக்கு போடுற மணல் போடணும் கடைசியாக செஞ்சு முடித்த பிறகு அதில் எல்லாம் வாங்கினாங்க. ஹோன் பாக்கெலாம் வாங்கினாங்க. நீங்கள் அங்கே ஹோன் பாக்கில் சீப்பாக வாங்குறதுக்குனே இருக்கும். இப்படி ஒரு ஹவுஸை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால், இந்த கீழே ஃபவுண்டேஷன் எப்படி செய்ய போகிறோம்னு சொன்னால், நானும் என்னோடய வேலை செய்கிற வேலை செய்கிற ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் இந்த செஞ்சு நாங்கள் இந்த கீழ் ஃபவுண்டேஷனை. அவருக்கு கன வேலை செய்ய தெரியும். அப்போ கேட்டோன்னே அவர் வந்து செஞ்சுதாருன்னு சொன்னார். அவர் நானும் செஞ்சால் அந்த கீழே செஞ்சுனாங்க அந்த ஃபவுண்டேஷனை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கொட்டியாச்சு ஃபுல்லாக, அந்த சின்ன சின்ன குருணியான கல்லுகள் எல்லாம் கொட்டியாச்சு. இனி இதுக்கு மேலே இந்த டெராஸ் பிளேட்டுன்னு சொல்கிற அதை வச்சு மேலே அடுக்கி அடுக்கி தட்டி தட்டி நேராக வச்சு பூ வைக்கணும். ஏற்கனவே வெளியால் சுத்த வர பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இது போட்டாச்சு, கான்க்ரீட் பண்ணியிருக்கு. அந்த பெரிய நீட்டு கல்லை வச்சு கான்க்ரீட் பண்ணி தான் நடுவில் அதை அடுக்கிறோம். பாருங்க இவ்வளோ நீட்டாக செய்கிறாருன்னு சொல்லி அதை அப்படி அடுக்கி போட்டு கடைசியில் பாருங்க இதுக்கு மேலே மணலால் போட்டு அந்த கேப்புகளை மூடணும். மூடினா தான் அது இறுக்கமாக நிற்கும். அப்படியே ஃபுல்லாக ஆடாது. இனி அப்படியே இப்படி ஃபுல்லாக இறுக்கமாக இருக்கும். சுத்தவரை போட்டுருக்கிறது பெரிய கல், நீட்டு கல் வச்சு கான்க்ரீட் பண்ணியிருக்கு ஆடாமல் இருக்கிறதுக்காண்டி. இப்போ இது மணல் போடுறோம் தான் முடிஞ்சது. ஒரு வேலை முடிஞ்சது, நில வேலை. நாங்கள் இந்த Garden House அங்கே வாங்கினாங்கன்னா ஹோன் பாக்கில் ஓட பண்ணி ஆன்லைனில் ஓட பண்ணி வாங்கினாங்களா. அவை பார்ட்ஸ் பார்ட்ஸாக வந்தது அப்படியே பெலாட்டோனில். அதை நாங்கள் பூட்டணும். எனக்கு அந்த பக்கத்து வீட்டுக்கு ஒரு நாக்பான் ஒரு ஆள் தான் எனக்கு பூட்டி தந்தவர். இப்போ முக்கால்வாசி பூட்டிட்டேன் பாருங்க, எல்லாம் பூட்டியாச்சு. நீங்கள் அந்த பழையலுக்கு முதலே லசுவரன்னு சொல்கிறது, லசுவரன்னு சொல்லி அந்த பெயிண்ட் மாதிரி உண்டு, அதை அடிச்சு விட்டிங்கன்னு சொன்னால் மலைக்கு வெளியால் இருக்கிற அந்த மரத்தில் செஞ்ச Garden House தானே அது பழுதா போகாமல் இருக்கும். அது நீங்கள் கட்டாயம் அடிக்கணும் லசுவரன்னு சொல்கிறது. அது நீங்கள் ஒவ்வொரு விலைக்கு வாங்கத்தக்கனே இருக்கும்.
இப்போ நாங்கள் என்ன சொன்னால் அந்த கூரைக்கு ஹோன்பாக்கில் ஓட பண்ணி வந்த அந்த ஃபெஸ்ட் பிளேட் மாதிரி தான் வந்தது. அதை நாங்கள் பாவிக்காமல் எங்களோட வீட்டில் இருந்த மரத்தையே வெட்டி அதைத்தான் இன்னும் ஓட பாவிக்க போகிறோம். என்ன சொன்னால் அது இன்னும் பலமாக இருக்கும்ன்றதுக்காண்டி நீட்டு நீட்டு பல இலை எங்களோட வீட்டில் இருந்தது. அந்த பல இலையை நாங்கள் பாவிச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 பலகை நீட்டு பலகையை வெட்டி அதை கூரையாக போட போகிறோம். இப்போ நான் என்னென்னு செஞ்சேன்னு சொன்னால் லசுவரண்டு சொன்ன அந்த பெயிண்ட் டைப்பை அதை வெளியால் முதலே பூட்டக்கு முன்னவும் அடிச்சு நான். இப்போ பூட்டின பிறகும் திருப்பி இன்னொரு கதரம் அடிச்சு நான். அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல இதாக இருக்கும்னு சொல்லி கனகாலத்துக்கு இருக்கும்னு சொல்லி. ஆனால் அதை நீங்கள் எப்படியும் ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவோ 2 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த லசுவர் பெயிண்ட்டை அந்த பூட்டின கார்டன் ஹவுஸுக்கு மேலே திருப்பி திருப்பி அடிச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கனகாலத்துக்கு பழுதாக போகாமல் இருக்கும். ஒரு 10-15 வருஷத்துக்கு பழுதாக போகாமல் நல்லா இருக்கும். திருப்பி திருப்பி நீங்கள் அந்த பெயிண்ட்டை அடிக்கணும். அதே மாதிரி இந்த கார்டன் ஹவுஸை நான் வாங்கினா எவ்வளோ விலைக்குன்னு சொன்னால் 500 யூரோக்கு வாங்கினான். ப்ளஸ் அனுப்பு கூலி அதிலெல்லாம் சேர்த்து 570 யூரோ வந்தது. ப்ளஸ் இந்த சாமானுங்கள் திருப்பி எல்லா சாமானும் பண்ண கிட்டத்தட்ட இப்போ 1400 யூரோ வந்துட்டுது. இப்போ ஃபுல்லாக கீழே எல்லாம் வேலை முடிஞ்சுது. மேலேயும் கூரையும் பூட்டியாச்சு. இனி அதை மேலே ஒரு டெப்பேட்டோ மாதிரி அந்த டெப்பேட்டோன்னு சொல்லி ஒட்டணும். அதை ஒட்டி மேலே மூடினா தான் மழைக்கு அந்த பல பழுதாக போகாமல் இருக்கும். அதுவும் ஹோன் பாக்கில் நான் வேண்டி வச்சுக்கிறேன். அது ஒரு ரோல் 15 யூரோவோ ஏதோ நான் ஒரு 3-4 ரோல் வச்சுக்கிறேன். அதை வச்சு தான் மேலே பூட்ட போகிறேன். அதை மேலே வச்சு ஒன்றுக்கு மேலே ஒண்டா வச்சு கெப் விடாமல் மூடி சைட்டில் கம்பி ஆணியால் வச்சு அடித்து மூடணும். அதுதான் கடைசி வேலை. அது இன்னும் செய்யலை. அது இந்த அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எப்படி அதை செஞ்சு முடிச்சேன், எப்படி நாங்கள் செஞ்சு முடித்த Garden house இருக்குன்னு சொல்லி உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.